நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆவாரம்பூ. இந்த ஆவாரம்பூவை பற்றி நாம் பல இடங்களில் கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஆவாரம்பூ நமது உலகத்தில் அனைவரையும் ஆட்டி படைக்கின்ற இந்த சுகர் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதியை குணமாக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஆக இந்த இந்த பூக்களை நாம் பறித்து நன்றாக காய வைத்து அதை பக்குவப்படுத்தி அந்த பூக்களை சேகரித்து வைத்து பல நிறுவனங்களுக்கு நாம் சப்ளை செய்கின்றோம். இந்த பூக்கள் சப்ளை செய்வதற்கு இந்த தமிழ்நாட்டில் நிறைய கம்பெனிகள் இருந்தாலும் நமது கம்பெனியுடைய ஆவாரம்பூ என்பது தனி சிறப்பு. ஏனென்றால் நம்மளுடைய ஆவாரம்பூவை நாம் பறித்து முதலில் அதில் வேறு எதுவும் வண்டுகள் பூச்சிகள் ஏதும் இருக்கா என்று நாம் நம்ம கா பார்த்து ஆட்களை வைத்து சுத்தம் பண்ணி மறுபடி நன்றாக காய வைத்து தண்ணீரில் போட்டு அலசி நன்றாக காய வைத்து அதுவும் சுத்தமான இடத்தில் காய வைத்து சாப்பிடுவதற்கு ஏதுவாக உள்ள ஆவாரம் பூவாக நாம் கொடுக்கிறோம். இந்த ஆவாரம் பூ சில கம்பெனிகள் டீ தூளாக டீ டீ கட்டிங் மாதிரி டீ போடும் அளவிற்கு இதை நாம் பக்குவப்படுத்தி ஆவாரம் பூ டீ என்று சில பேர் வியாபாரம் செய்கிறார்கள். நம்மளுடைய கம்பெனியில் இந்த ஆவாரம்பூவை சுத்தமான இடங்களில் பறித்து சுத்தமான ஆட்களை சுத்தமான சுத்தமாக ஆட்களை வைத்து கிளீன் கிளீன் பண்ணி, அதாவது சுத்தமான பூக்களை பறித்து சுத்தமாக அதை நன்றாக தண்ணீரில் அலசி அதை சுத்தமான இடத்தில் காய வைத்து அழகாக அதை பக்குவப்படுத்தி சாப்பிடும் பொருளாக நம்ம மாற்றுகிறோம். நமது மூலிகை சந்தைகளில் அதிகமாக ஆவாரம்பூ வருகிறது. அதே ஆவாரம்பூ இதை போல் சுத்தமாக இருக்கும் என்றால் அது கேள்விக்குறியே. நம்மளால் அதை கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் நம்ம கம்பெனிகளில் எதுவும் மழையில் அடிபடாமல் பின்பு அதை ம மற்ற தூசிகள் இல்லாமல் நன்றாக சுத்தமான இடத்தில் வைத்து சாப்பிடும் பொருளாக மாற்றும் அளவிற்கு அதை ஃபுட் கிரேடுன்னு சொல்லுவாங்க. ஃபுட் கிரேடு ஆவாரம் பூவாக நம்மளால் சப்ளை செய்ய முடியும். நிறைய நிறுவனங்களுக்கு நாம் சப்ளை செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த ஆவாரம் பூ நூறு எம்எல் தண்ணீரில் மூன்று பூ அல்லது நான்கு பூக்கள் மாத்திரம் நாம் தண்ணீர் சுடுகின்ற தண்ணீரில், அதாவது சூடு தண்ணி என்றால் நூறு டிகிரி செல்சியஸில் உள்ள ஒரு தண்ணீரை நூறு சதவீ நூறு பர்சன்டு நூறு சதவீதம் உள்ள சூடில், அதாவது நன்றாக கொதிக்கும் தண்ணியை மற்றொரு கிளா மற்றொரு பாத்திரத்தில் எடுத்து அதில் நூறு எம்எல் தண்ணிக்கு ஐந்து பூக்களோ அல்லது ஒரு மூன்று பூக்களோ போட்டு மூன்று நிமிடம் கழித்து அந்த அந்த பூக்களை வடித்து எடுத்துவிட்டு அந்த தண்ணீரை மாத்திரம் அருந்தினால் நம்மளுடைய சர்க்கரை வியாதிகள் குணமாகும் என்று சில சித்தர்களும் முனிவர்களும் சொல்வதுண்டு. அது அதில் சில பழமொழி கூட உண்டு. ஆவாரை கண்டுண்டால் சாவா ஆவாரை பூத்து விட்டால் சாவாரை கண்டதுண்டோ என்று சில பழமொழிகள் கூட உண்டு. இந்த ஆவாரம் பூக்களுக்கு அப்படி ஒரு மருத்துவ குணம் உண்டு. இந்த ஆவார இலை ஆவார இலையில் அதிகமான மருத்துவ குணங்கள் உண்டு. அதிகமாக ஆவார இலையை எடுத்து சில நேரங்களில் எங்கள் எங்கள் கிராமங்களில் எங்கள் ஊர்களில் இந்த ஆவார இலையை அரை இந்த சின் சின்னம்மை பெரியம்மை அதே போல் அம்மை நோய்கள் வந்து அதுக்கு தண்ணி ஊற்றும் பொழுது இந்த ஆவார இலைகளை அத்துடன் அரைத்து மேலில் பூசி குளி குளிப்ப குளிப்ப குளிக்க வைப்பார்கள். அப்படி குளிக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே அம்மை நோயால் பாதிக்கப்பட்ட நம்மளுடைய தோல் வியாதிகள் அனைத்தும் இதனால் நமக்கு சரியாக அதிகமான வாய்ப்புகள் என்று நம்ம முன்னோர்கள் கருதியதால் தான் இந்த ஆவார இலையை பறித்து நன்றாக அரைத்து நம்ம நம்மளுடைய மே மே நம்மளுக்கு நல்ல உடம்பில் தேய்த்து குளித்தால் அது ஒரு தோல் நோய் நிவாரணியாகவும் நமக்கு பயன்படுகிறது. ஆவாரம்பூவில் இ இனியும் இது இது நமக்கு சாதாரணமாக தெரிந்த ஒன்று. இது போக இதே ஆவாரம் பூவை வைத்து அதிகமான மருத்துவ குணங்கள் உள்ள பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் எல்லாம் நம்மளுடைய ஆவாரம் பூவை எடுத்து வெளிநாட்டுக்கு கொண்டு போய் அங்கேருந்து அழகு சாதன பொருட்களாக மாற்றி மறுபடியும் நம்மளிடமும் உலக சந்தைகளிலும் அதிகமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம நம்மளுடைய.
தென் மாவட்டங்களில் இது இயற்கையாகவே காணப்படுகிறது. நம்மளுடைய தென் மாவட்டத்தில் இந்த ஆவாரம்பூ நமக்கு சாதாரண ஒன்று. இதே ஆவாரம்பூ மற்ற மாநிலங்களிலும் மற்ற நாடுகளிலும் இது ஒரு அற்புதமான மருந்து. இந்த மருந்து நமக்கு நம்மளுடைய தென் மாவட்டங்களில் எளிதாக கிடைக்கிறது என்றால் அது நாம் செய்த புண்ணியம். இந்த ஆவாரம்பூவை சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் அதிகமாக பயன்படுத்தி குணமடைந்து இருக்கிறார்கள் என்று நிறைய நம்மளுடைய சமூக வலைத்தளங்களில் நான் கமெண்ட்ஸில் படித்திருக்கிறேன். அதுபோக இந்த ஆவாரம்பூவை நாம் நன்றாக நா நாமே தரிசு நிலத்திலே எங்கேயாவது போய் நன்றாக இருக்க இடத்திலே அந்த ஆவாரம்பூவை பறித்து காய வச்சு நம்ம பயன்படுத்தினால் அது அதை விட சிறந்தது. எந்த பொருளுமே நாம் ரெடிமேடாக வாங்க வாங்காமல் நம்மளாகவே தயார் பண்ணி சாப்பிடும் பொழுது அதுக்கு தனி ருசியும் மனதுக்கு நிறைவும் கிடைக்கும். ஆனால் சில பகுதிகளில் சில இடங்களில் இந்த ஆவாரம்பூ முளைப்பது இல்லை, விளைவது இல்லை, பூப்பதும் இல்லை. சில பகுதிகளில் கிடைக்கும் இடங்களில் அதை பயன்படுத்துவது இல்லை. கிடைக்காத இடங்களில்தான் அதனுடைய அருமை புரிந்து அதிகமாக வாங்கி நம்ம மக்கள் பயன்படுத்துகிறார்கள். நன்றி, வணக்கம்.